கடலூரில் வெள்ளத்தில் சிக்கிய பகுதிகளில் வெள்ளத்தில் எஞ்சிய புத்தகங்களை மாணவ மாணவியர்கள் காய வைத்து வருகிறார்கள். பல புத்தகங்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டதாகவும் சீருடைகளும் சென்று விட்டதாகவும் தங்களுக்கு அரசு உதவ வேண்டும் எனவும் குழந்தைகள் கோரிக்கை வைக்கிறார்கள். தனியார் பள்ளி மாணவர்களும் ஏற்கனவே புத்தகம் சீருடைக்கு பணம் கட்டி வாங்கியதாகவும் இப்போது மீண்டும் புத்தகம் கிடைக்க அரசு உதவ வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கிறார்கள்.
திடீர்னு வந்துருச்சு. அதனால் நாங்கள் பயந்து ஓட்டோம். புக்கெலாம் நனைஞ்சிருச்சு, பாதி புக்கெலாம் போயிடுச்சு.
2:15க்கு வந்து வெள்ளம் வந்ததுனால யாராலையும் இங்கே இருக்க முடியாததுனால எல்லோரும் பயந்து அடிச்சுட்டு போகிறதுனால புக்கெல்லாம் வீட்டில் நனைஞ்சி வீடெல்லாம் அழுக்காயிருக்குது. அதனால எங்களால் காய வைக்காமல் இன்னைக்கு காய வைக்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் மழை வெள்ளத்தால் மாணவர்களின் கல்விச் சான்றிதழ் சேதமடைந்த நிலையில் அவற்றை ஆசிரியர்கள் வெயிலில் உலர வைத்து வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் தரும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
விழுப்புரம் மாவட்டத்தில் கொட்டி தீர்த்த கனமழையால் மக்களுடைய இயல்பு வாழ்க்கை மட்டும் பாதிக்கப்படலை, மாணவர்களுடைய படிப்பு சார்ந்த விஷயமும் இந்த மாவட்டத்தில் நிறைய பாதிப்புக்குள்ளாயிருக்கிறத பார்க்க முடிகிறது. நாம் தற்போது நிற்கக்கூடிய இடம் விழுப்புரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட திருக்கோவிலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளி. இந்த தனியார் பள்ளியில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே வெயிலில் துணியை காய வைக்கிற மாதிரி இந்த பள்ளிக்கூடத்தில், தனியார் பள்ளிக்கூடத்தில் ஒரிஜினல் சான்றிதழ் அனைத்துமே இங்கே மழையில் சேதாரமாயிருக்கு. அந்த சான்றிதழ் அனைத்தையுமே இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், பள்ளி நிர்வாகத்துடைய ஊழியர்கள் வெயிலில் காய வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இங்கே மாணவர்களுடைய ஒரிஜினல் சான்றிதழ், அதே போல் ஆசிரியர்களுடைய நிறைய பேருடைய ஆவணங்கள், பள்ளிக்கூடத்துடைய எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த பொருட்கள், கம்ப்யூட்டர் என நிறைய இந்த பள்ளிக்கூடத்தில் சேதாரமாக இருக்கிறத பார்க்க முடிகிறது. நம்ம இந்த பள்ளிக்கூடத்தினுடைய கட்டடத்தை பார்க்கலாம். கிட்டத்தட்ட இங்கே ஒரு 8 அடி அளவுக்கு மழைநீர் தேங்கி நின்றுருக்கு. ஒரு தரைதளம் முழுவதுமே இந்த பள்ளிக்கூடத்தில் மூழ்கினதுனால இந்த தனியார் பள்ளி நிர்வாகம் பள்ளிக்கூடத்தில் நிறைய சேதாரமாக இருக்கிறத இங்கே களத்தில் நம்ம பார்க்க முடிகிறது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இந்த ஒரிஜினல் சான்றிதழ். நிறைய பேர் இந்த பள்ளி தனியார் பள்ளிக்கூடத்தில் மட்டும் ஒரு 2000 மாணவர்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாங்க. அவங்களுடைய ஒரிஜினல் சான்றிதழ், அதாவது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடியவர்கள், 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய ஒரிஜினல் சான்றிதழ் இந்த மழை வெள்ளத்தில் சிக்கி ஃபுல்லாகவே நனைஞ்சிருக்கு அப்படிங்கிறத களத்தில் பார்க்க முடிகிறது. இந்த சான்றிதழ் அனைத்தையுமே இப்போது காய வைக்கக்கூடிய பணிகளில் தான் தனியார் பள்ளி நிர்வாக ஊழியர்கள் ஈடுபட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த மழை ஒரு பெருத்த சேதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தனியார் பள்ளிக்கூடத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் சேதமாக இருப்பதாகவும் இந்த பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் தகவலும் தெரிவிக்கப்படுகிறது. Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதனுடன் ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.